ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டம் தரும், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சிறப்பாக உங்களது வாழ்க்கையை வந்து சங்கடம் இல்லாமல் நடத்தி கொள்ள முடியும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இதனால உங்களுக்கு உங்களது ராசி பலன்களை நேரடியாக பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். எது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் வந்து பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல குரு தவிர ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவும் ராசிக்கு எட்டாம் இடத்துல இன்றைய தினம் சனி பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்களை மனதில் வந்து நுழைய விடும் நண்பர்களே. ஏன்னா மனது தான் வந்து உங்களது வாழ்க்கைக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து உள்ள நுழைய விடும். ஸோ உங்க ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரித்திட, மன ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்திட இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்லது கெட்டது எதுங்கிறதை நீங்க பகுத்தறிந்து அதை நீங்கள் எடுத்துக்கொள்வதில் தான் இருக்கிறது. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக தயங்காமல் செய்யுங்கள். இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவுகள் எடுப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. புதுமையாக நிறைய விஷயங்களை செய்வதற்கு உகந்த ஒரு நேரம். புதுமையை புகுத்தி இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அதற்கு மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறதுனால மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள். கெட்டது எது நல்லது எதுங்கிறத தரம் பிரித்து உங்க மனசுல வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுமதிக்க வேண்டும். முதல் கட்ட தேவையான ஆன்மீக ஒளியை வழங்குவதற்கு மனம்தான் உங்களுக்கு உதவும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசை வந்து வில்லாக மாற்றி நீங்கள் தேவையான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கையில சில கஷ்டமான காலங்கள்ல பணம் உங்களுக்கு கையில இருக்கும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குங்கிறதுனால இப்பொழுது இருந்தே நீங்க சேவிங்ஸ்லையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல மிகச்சிறந்த முன்னேற்றகரமான சூழல் இருக்கிறது. உங்களது வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடை வந்து பெருசா மாத்துறது அல்லது உங்க சந்தைப்படுத்துதல் அதிகம் பண்றது போன்றவற்றையெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யலாம். நல்ல ஒரு வியாபார விரிவாக்கம் நிகழ்ந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மாணவர்கள் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. ஸோ கல்வியில நீங்க அதிகமான கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. அலுவலக பணியில இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள், பனிப்போர் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அலுவலக பணியில உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் சங்கடங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பாராத நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பெஸ்ட்டாக நீங்க யூஸ் பண்ணிக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் நல்ல ஒரு வளத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க பற்றிய சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரலாம். அந்த மாதிரி அண்டை வீட்டாரிடம் இருக்கக்கூடிய புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. இல்லற வாழ்க்கையில நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போகணும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதை மனதிற்கினிய உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. ஸோ இன்னைக்கே சொல்லிருங்க, உங்க மனசுல என்ன கருத்துக்கள் இருக்கோ அதை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைங்கிறது ரொம்ப லேட்டாக இருங்க. அதனால காதல் வாழ்க்கையில உங்களது கருத்துக்கள் கண்டிப்பாக தள்ளி போட வேண்டாம். இன்றைய தினமே நீங்கள் கூறிவிடுவது நல்லது நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் வந்து உங்க கனவுகள் என்னவோ அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறப்பாக வாழ்வாங்க. ஸோ அங்க குழந்தைகளுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நினைத்தபடியே அவங்க இருக்கிறதுனால அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சில இன்விடேஷன் உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது பிரைஸ் பரிசளிக்கக்கூடிய விழா ஏற்பாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அதனால உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில நீங்க உங்க டிபார்ட்மெண்ட்லேயே நீங்க பெஸ்ட்டுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்களது பணிகளை அதிகமான கவனம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பெஸ்ட் டேஸ்ல இன்றைய நாளும் ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. உங்களது சக ஊழியர்கள் கூட உங்கள் வேலையின் தரத்தை பற்றி பாராட்டி உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை ஏற்படுத்தி தருவாங்க நண்பர்களே. மேலும் உங்களுடைய உயர் அதிகாரிகள், முதலாளி போன்றவர்களும் உங்க வேலைகள் மூலமாக நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரத்துல அதிகமான லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். எனவே வியாபாரிகள் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக உங்களது அனுபவத்தை பயன்படுத்தி புதுமையான நிறைய விஷயங்களை செய்யலாம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக வியாபாரத்துல தன லாபம் ஈட்ட முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஷெட்யூல்ல இருந்து மாறி இத்தனை நாளாக ரொம்ப பிஸியாக உங்களுக்கான ஓய்வு நேரமே கிடைக்காமல் இருந்த அந்த நிலைமையெல்லாம் இப்பொழுது மாறும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும், அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்திற்காகவும் நீங்க கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியம். உங்களது நிறை குறைகளை உங்களது வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிட்டீங்கன்னா தித்திக்கும் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியும். எனவே பேசுங்க உட்கார்ந்து, அதன் மூலமாக நன்மைகள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னா, இன்னைக்கு லைட் எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகள் வந்து எப்படியெல்லாம் வந்து உபரியாக வருமானத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு நன்மைகளை தான் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதிகமான வருமானத்தை ஈட்டுவதற்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு அதுக்கான நல்ல ஐடியாஸ் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் இன்றைய தினம் உங்கள் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதில் அதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உங்கள் மனசுல கண்டிப்பாக இருக்கணும். அதன் மூலமாக சிறப்பான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வருமானங்கள் குறித்த புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட முதற்கொண்டு ஏற்படுங்க. எனவே நெருங்கியவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய புரிதல் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளியூர் பயண வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை விலகிவிடுங்க. அலுவலக பணிகளில் பனிப்போர் மாதிரி சில பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது அப்படியே சந்தோஷமா பேசி சிரிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார உங்களுக்கு ஆகாத விஷயங்களே தான் செய்வாங்க. மற்றவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா பேசக்கூடிய நபர்களை நீங்க சந்தித்திருப்பீங்க. அது பனிப்போர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மறைமுகமா இருக்கக்கூடிய அந்த பனிப்போர்ல இருந்து இப்போ உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பில் இருக்குங்க. எனவே மறைமுக எதிர்ப்புகள் விலகும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில அலுவலக பணியில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.